இது Honor Magic V three, உலகத்திலேயே slimmest foldable phone. வெறும் four point three five millimeters தான் திக்னஸ். அது மட்டும் இல்லை, கேமரா ரீடிசைன் பண்ணியிருக்காங்க, ஐபி ரேட்டிங் இருக்குது, ப்ளஸ் நல்ல பர்ஃபார்மன்ஸ்க்கு ஒரு flagship சிப்பும் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் இந்த Honor Magic V three unbox பண்ணி இங்கே என்னெல்லாம் ஆஃபர் பண்ணியிருக்காங்க ஆனர்னு பார்ப்போம். என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C four Tech Tamil. வீடியோக்கு போகலாம். Honor Magic V three நம்ம சில வாரம் முன்னாடி பார்த்த V S three மாதிரியே ஒரு பெரிய பிளாக் பாக்ஸில் வருது. திருப்பியும் நான் பேஸ் கியூ தான் வாங்கியிருக்கேன், twelve two fifty six. Honor twelve five twelve அப்புறம் சிக்ஸ்டீன் ஒன் டிபி ஆப்ஷனும் ஆஃபர் பண்ணுறாங்க. இந்த பாக்ஸும் ஃப்ளிப் ஓப்பன் ஆகுது. ஸோ உலகத்திலேயே slimmest foldable phone பார்ப்போம். கைஸ், இங்கே Honor இந்த ஃபோனை நாலு கலர்ஸில் ஆஃபர் பண்ணுறாங்க. அந்த ரெட் வெர்ஷன் வீகன் லெதர் பேக்கோடு வருது. மற்ற மூணுத்துக்குமே மேட் கிளாஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. என்னோடய பழைய வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா பிளாக் யூனிட் வாங்குறத பற்றி நான் ரொம்ப புலம்பியிருப்பேன். ஏன்னா என்ன கேட்டிங்கன்னா பிளாக் யூனிட் யூடியூப் வீடியோஸில் காமிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்காது. வேறு வழியே இல்லை, வேறு எந்த வெர்ஷனுமே அவைலபிள் இல்லை அப்படின்னா மட்டும்தான் பிளாக் ஆர்டர் பண்ணுவேன். பட் இந்த தடவை நானே வேணும்ன்ட்டு இங்கே பிளாக் ஸ்கியூ வாங்கினேன். அது காரணம் என்னென்னா, இந்த பிளாக் வெர்ஷனில் ஒரு ஸ்பெஷலான விஷயம் இருக்குது. மற்ற ஸ்கியூஸோட இது ஸ்லிம்மாக லைட்டாக இருக்குது. ஸோ இதுதான் உலகத்திலேயே slimmest foldable phone. நீங்கள் பார்த்தீங்கன்னா fold பண்ணையில் கூட கேஸோட fold ஆகாத ஒரு Z fold six கிட்டத்தட்ட அந்த திக்னஸ் தானே இருக்குது. இப்போ ரெண்டுமே அன்ஃபோல்டடாக இருக்குது. எல்லாம் சைட் பை சைட் பாருங்கள். பார்க்குறதுக்கு Magic V three Z fold சிக்ஸோட பாதி திக்னஸ் தான் இருக்க மாதிரி இருக்குது. பட் ஆனால் அது உண்மை கிடையாது. Honor இங்கே எட்ஜஸை வந்து கர்வ் பண்ணுறாங்க. ஸோ we three இருக்கிறதோட ஸ்லிம்மான லுக் கொடுக்குது. ஐ மீன் ஏற்கனவே இது ஸ்லிம்மான ஃபோன் தான். ஸோ அந்த மாதிரி இந்த variant four point three five millimeters unfolded, மற்றது ஃபோர் பாயிண்ட் ஃபோர். Fold பண்ணையில் நைன் பாயிண்ட் டூ மில்லிமீட்டர்ஸ் தான் திக்னஸ், மற்றது நைன் பாயிண்ட் த்ரீ. அண்ட் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அஃப்கோர்ஸ் ஆனரும் ஒரு ஐபி ரேட்டிங் கொடுக்குறாங்க, ஐபி எக்ஸ் எயிட். இப்போ Magic V three S twenty four அல்ட்ராவோட கூட லைட்டாக இருக்குது. ஆனாலும் Honor இங்கே இன்னும் ஹையர் கெப்பாசிட்டி பேட்டரி இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க, அஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பது மில்லியாம்பேர். சரி, இப்போ நம்ம பாக்ஸ்க்கு திருப்பி வருவோம். இந்த பிளாக் இன்சர்ட்டில் சிம் இஜெக்டர் டூல், ஒரு promotional card, quick start guide, அப்புறம் டூ பார்ட் கேஸ். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் Honor மட்டும்தான் foldable ஃபோன்ஸ்க்கு ஹிஞ்ச் ப்ரொடெக்ஷனோட கேஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. வேறு ஏதாவது பிராண்ட் அப்படி ஆஃபர் பண்ணுறாங்க? மீன் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனிவேஸ், இந்த ஹிஞ்ச் ப்ரொடெக்ஷன் நான் என் விஎஸ் த்ரீ வீடியோலேயே காமிச்சேன். உங்களுக்கு ரியர் கேமராவை செல்ஃபிஸ்க்கு யூஸ் பண்ணையில் கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். எனிவேஸ், ஸோ இப்போ இந்த கேமராவை சுற்றி இந்த ஏரியா இது ஆக்சுவலாக நம்மளால் புல் அவுட் பண்ண முடியும். இது கிக் ஸ்டாண்டாக டபுள் ஆகும். பேக் வீகன் லெதர், ஸோ ரொம்பவே கிரிப்பியாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்போ அடுத்து ஒரு U S B type A to type C cable கொடுத்துருக்காங்க. ஃபைனலாக அறுபத்தாறு வாட் சூப்பர் சார்ஜர். இதை யூஸ் பண்ணி அந்த அஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பது மில்லியாம்பேர் பேட்டரியை ஐம்பது சதவீதம் பன்னெண்டு நிமிஷத்துலையும் ஃபுல் சார்ஜ் நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்துலையும் பண்ண முடியும். என்ன கேட்டிங்கன்னா Honor இங்கே ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க. உலகத்திலேயே slimmest foldable phone. ஆனால் அஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பது மில்லியாம்பேர் பேட்டரி.
ஐபிஎக்ஸ் எயிட் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஐஆர் பிளாஸ்டர் இருக்குது, என்எஃப்சி, வயர்லெஸ் சார்ஜிங் அதையும் அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. போன வருஷம் அஞ்சு வாட்ஸ், பட் இப்போ ஐம்பது வாட்ஸ். இது போக ரிவர்ஸ் வயர்லெஸ் சார்ஜிங்க்கும் இந்த தடவை சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே முக்கியமான கேள்வி, இது இன்னும் எவ்வளோ ஸ்லிம் ஆக்க முடியும்? அடுத்த வருஷம் என்ன பண்ண போகிறாங்க, அதுக்கு அடுத்த வருஷம் என்ன பண்ண போகிறாங்க? ஏன்னா இப்போவே இந்த திக்னஸ் பார்த்தீங்கன்னா டைப் சி போர்ட் எக்ஸாக்டாக ஃபிட் ஆகுது. ஸோ டெக்னிக்கலாக இன்னும் எவ்வளோ தான் ஸ்லிம் ஆக்க முடியும்? ஸோ டைப் சி பற்றி பேசல, இது U S B three point two type C display அவுட்டோட. So இன்னும் பெரிய ஸ்க்ரீனுக்கோ இல்லை ஏஆர் கிளாஸஸோடையோ யூஸ் பண்ணணுன்னா பண்ணலாம். ஸ்க்ரீன்ஸ்னு வரையில இங்கே ரெண்டு ஓலெட் பேனல்ஸ் இருக்குது. வெளியில் கொஞ்சம் ஸ்டாண்டர்டான ஆஸ்பெக்ட் ரேஷியோ யூஸ் பண்ணியிருக்காங்க, இருபதுக்கு ஒம்பது. மூணு சைட்ஸுமே கர்வ்டாக இருக்குது. இது ஒரு six point four three inch L T P O OLED panel, கிட்டத்தட்ட ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ரெசல்யூஷன், நூற்றி இருபது ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ். நல்ல பிரைட்டான பேனல், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் நிட்ஸ் அவுட்புட் பண்ணிச்சு என் டெஸ்டிங்கில். நல்ல சன்லைட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு கூட எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. இந்த ஸ்டாண்டர்ட் ஆஸ்பெக்ட் ரேஷியோ, இந்த திக்னஸ், இந்த வெயிட் இதெல்லாம் இருக்கிறதுனால இந்த ஃபோனோட இந்த கவர் டிஸ்பிளே யூஸ் பண்ணையில் ஒரு normal candy bar form factor phone use பண்ணுற அந்த ஃபீல் இருக்குது. அண்ட் பை the வே நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது ஹெர்ட்ஸ் பிடபிள்யூஎம் டிம்மிங்கும் இருக்குது. இருட்டில் ஃபோனை யூஸ் பண்ணல ரொம்ப ஐ ஸ்ட்ரெயின் ஆகாமல் இருக்கிறதுக்கு. ஸோ இது நல்ல பேனல் தான், பட் எப்போவுமே இதை நம்ம யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. மேஜிக் we த்ரீயை ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ள இன்னும் பெரிய ஃபோல்டபுள் பேனல் இருக்குது. இதுவும் ஒரு ஓலெட் பேனல் தான், கிட்டத்தட்ட எட்டு இன்ச் சைஸ். க்ரீஸ் ரொம்பவே மினிமலாக இருக்குது. ஐ மீன் டிஸ்பிளே ஆஃப் பண்ணி பார்த்தா எல்லா ஃபோல்டபுள்ஸ் மாதிரியே இங்கேயும் நோட்டிசபிளாக தான் இருக்குது அந்த ரிஃப்ளெக்ஷன்ஸ், அண்ட் ஃபீலும் பண்ண முடியும். பட் டிஸ்பிளே ஆனாக இருக்கையில் ரொம்ப டிஸ்ட்ராக்டிங்காக இல்லை. இங்கே ஹிஞ்ச் நல்லா தான் கொடுத்துருக்காங்க. நிறைய ஆங்கிள்ஸில் இதால் ஹோல்ட் பண்ண முடியும். பட் Z fold சிக்ஸில் இருக்கிற அளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை. என்ன கேட்டிங்கன்னா foldable phone ஹிஞ்சஸ்னு பார்த்தா சாம்சங் தான் இருக்கிறதுலே பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. எனிவேஸ், இங்கே ஆஸ்பெக்ட் ரேஷியோ கிட்டத்தட்ட பத்துக்கு ஒம்பது, ரெசல்யூஷன் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு பை ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு. இதுவும் ஒரு நூற்றி இருபது ஹெர்ட்ஸ் எல்டிபிஓ ஓலெட் பேனல் தான். என்னோட டெஸ்டிங்கில் கிட்டத்தட்ட ஆயிரம் நிட்ஸ் அவுட்புட் பண்ணுச்சு. ஐ ப்ரொடெக்ஷனுக்கு இங்கே மூவாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ஹெர்ட்ஸ் பிடபிள்யூஎம் டிம்மிங் கொடுத்துருக்காங்க. இங்கே நோட் பண்ண வேண்டிய இன்னொரு விஷயம், Honor Magic V த்ரீல ஸ்டைலஸ் சப்போர்ட் ரெண்டு டிஸ்பிளேஸ்க்குமே இருக்குது. Z fold சிக்ஸில் இன்னர் பேனலில் மட்டும்தான் நீங்கள் எஸ் பென் யூஸ் பண்ண முடியும். பட் இங்கே ஸ்டைலஸை ரெண்டு டிஸ்பிளேஸ்லையும் யூஸ் பண்ணலாம். பட் சாம்சங் மாதிரியே இந்த ஸ்டைலஸும் நம்ம தனியாக காசு கொடுத்து தான் வாங்கணும். ஓகே, அடுத்து உள்ளே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். ஸோ இது ஆனரோட flagship ஃபோல்டபுளுங்கிறதுனால குவால்காமோட flagship Snapdragon eight gen three use பண்ணியிருக்காங்க. ஆனால் ஃபோன் இவ்வளோ தின்னா இருக்கிறதுனால மற்ற ரெகுலர் flagship ஃபோன்ஸில் நம்ம பார்க்குற eight gen three benchmark numbers இங்கே கிடைக்காது. இது ஒரு ஆனர் பிரச்சனை இல்லை, ஃபோல்டபுள்ஸ்னாலே இப்படி தான். பட் ஆனாலும் எனக்கு ஒரு விஷயம் ரொம்பவே சர்ப்ரைசிங்காக பட்டுச்சு. இங்கே எனக்கு சர்ப்ரைசிங்காக இருந்தது, இந்த ஃபார்ம் ஃபேக்டரில் we three stress test நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும்னு நான் எதிர்பார்க்கல. எதிர்பார்த்த மாதிரியே அது நல்லாலாம் பெர்ஃபார்ம் பண்ணல. நாற்பது சதவீதம் பீக் பர்ஃபார்மன்ஸ் லூஸ் பண்ணிச்சு இருபது நிமிஷம் புஷ் பண்ணதுக்கப்புறம். பட் எதிர்பார்க்காத விஷயம் என்னன்னா, அந்த லோவஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல, அது மேக்ஸிமம் ட்ராப் ஆகிறது, அந்த நம்பர்ஸ் Z fold சிக்ஸோட அதிகமாக இருந்துச்சு.
இப்போ Z fold சிக்ஸோட இவ்வளோ ஸ்லிம்மாக இந்த ஃபோன் இருக்கேலையும் அந்த அளவுக்கு பெட்டராக கூலிங் கொடுத்துருக்கிறது மேஜிக் we த்ரீக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ். ஐ மீன் அதனால magic v three gaming ஃபோனெல்லாம் மாற போகிறதில்ல. எல்லா foldable மாதிரியுமே இதாலையும் எல்லா கேம்ஸையும் ரன் பண்ண முடியும், பட் சில காம்ப்ரமைசஸோட. ஸோ உங்களுக்கு கேமிங் ப்ரையாரிட்டியாக இருந்துச்சுன்னா இது இல்லை, எந்த ஃபோல்டபுள்ஸுமே நீங்கள் சூஸ் பண்ணக்கூடாது. ப்ளஸ் அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் Honor Magic V S three வீடியோவில் நான் ஏற்கனவே சொன்னது தான். ஸோ அந்த வீடியோவுக்கு டக்குன்னு கட் பண்ணுவோம். இப்போ ஃபோல்டபுள்ஸில் இன்னொரு முக்கியமான விஷயம் மல்டி டாஸ்கிங். Honor அதை இங்கே நல்லாவே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு apps side by side run பண்ண முடியும், ஈஸியாக ஸ்வாப் பண்ணலாம், ஆப்ஸை ஃப்ளோட்டிங் விண்டோஸில் ரன் பண்ணலாம், சைட்ஸில் பின் பண்ணலாம், இல்லை உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி ரீசைஸ் பண்ணிக்கலாம். மல்டி டாஸ்கிங் ஈஸியாக இருக்குது. Honor இங்கே இன்னொரு ஒரு ஃபீச்சரும் ஆஃபர் பண்ணுறாங்க, பேரலல் ஸ்பேஸ். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஒர்க்குக்குன்னு தனியாக டோட்டலாக ஒரு செட் டிஃப்ரெண்ட் ஆப்ஸ் யூஸ் பண்ணலாம். ஸோ இதை யூஸ் பண்ணி ஒரே ஆப்போட ரெண்டு இன்ஸ்டன்சஸை சைட் பை சைட் ரன் பண்ணணுனாலும் பண்ணலாம். நல்லா இருக்குல்ல? ஸோ சாஃப்ட்வேர்னு பார்த்தீங்கன்னா இது Honorோட Magic O S eight Android ஃபோர்டீனுக்கு மேலே பில்ட் பண்ண வெர்ஷன். யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா ஸ்மூத்தாக இருந்தது, இன்டர்ஃபேஸ் ரொம்ப ரெஸ்பான்சிவாக இருந்தது. இப்போ ஏதாவது ஒரு ஆப் லான்ச் பண்ணல இந்த மாதிரி பிளாக் பார்ஸோட லான்ச் ஆச்சுன்னா கீழே இந்த ஐக்கானை டேப் பண்ணி ஃபுல் ஸ்க்ரீன் மோட் ஃபோர்ஸ் பண்ணலாம். ஆல்டர்னேட்டிவாக செட்டிங்ஸில் ஆப் ஸ்கேலிங் மெனுக்கு போனீங்கன்னா இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு ஆப்பும் இன்டர்னல் டிஸ்பிளேல எப்படி ரன் ஆகணுங்கிறத நம்ம செட் பண்ண முடியும். மற்ற பிராண்ட்ஸ் மாதிரியே ஆனரும் கேம் டூல்ஸ் ஆப்ஷன் கொடுக்குறாங்க. இப்போ கேம் விளையாடிட்டு இருக்கையில டக்குன்னு செட்டிங்ஸ் ஏதாவது மாற்றணும்னா. இப்போ வி த்ரீல மாறி இருக்கிற விஷயம் கேமராஸ். இங்கே பின்னாடி ஒரு ரவுண்டட் ஆக்டகனல் அரே இருக்குது ட்ரிபிள் கேமராஸோட. பிரைமரி ஐம்பது mega pixel one by one point five six inch sensor. இது ஒரு optically stabilised F one point six லென்ஸோட பேர் ஆயிருக்கு. இமேஜஸ் நல்லாவே வந்துச்சு. அந்த ஓவர் சேச்சுரேஷன் இஷ்யூ நம்ம விஎஸ் த்ரீல நோட்டீஸ் பண்ணது இங்கே இல்லை. நல்லா டீட்டெயில்டாக இருந்துச்சு. டைனாமிக் ரேஞ்ச் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம். இது வெறும் இனிஷியல் இம்ப்ரெஷன்ஸ் தான். பட் வேறு ஏதாவது ஃபோனோட ஒரு டீட்டெயில் கம்பேரிசன் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோன்னு வரையில் ஃபோர் கே சிக்ஸ்டி வரைக்கும் ஷூட் பண்ண முடியும். ஃபுட்டேஜ் நல்லா ஸ்டேபிளைஸ்டாக இருக்குது. பட் கொஞ்சம் ஓவர் ஷார்ப்பனிங் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. செகண்டரி நாற்பது மெகா பிக்சல் அல்ட்ரா வைட், இது ஓகே. இங்கேயும் டைனாமிக் ரேஞ்ச் ரொம்ப சொல்லிக்கிற மாதிரி இல்லை. கலர்ஸ் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகல ப்ரைமரியோட, பட் ஆட்டோ ஃபோக்கஸ் கொடுத்துருக்காங்க, மேக்ரோ ஷாட்ஸ் எடுக்க முடியும். மூணாவது இது இன்னொரு ஒரு ஐம்பது mega pixel sensor optically stabilised F three லென்ஸோட பேர் ஆயிருக்கு. இது ஒரு telephoto lens, three X optical zoom provide பண்ணுது. இங்கேயும் டைனாமிக் ரேஞ்ச் சின்ன நெகட்டிவ் தான். பட் ரிசல்ட்ஸ் டீட்டெயில்டாக இருந்துச்சு. டென் எக்ஸில் கூட இமேஜஸ் யூஸபிளாக இருக்குது. செல்ஃபீஸ்க்கு ரெண்டு டிஸ்பிளேஸ்லையுமே பஞ்ச் ஹோல் கொடுத்து இருபது மெகா பிக்சல் சென்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா தான் ஷூட் பண்ணுச்சு. நல்ல detail, accurate skin tones, four K thirty வரைக்கும் செல்ஃபி வீடியோவும் எடுக்கலாம். அஃப்கோர்ஸ் இது ஃபோல்டபுளுங்கிறதுனால நம்ம கவர் டிஸ்பிளேக்கு ஸ்விட்ச் பண்ணிவிட்டு ரியர் கேமராஸை வச்சு செல்ஃபீஸ் எடுக்க முடியும் தேவைன்னா. ஸோ இதுதான் Honor Magic V three. இந்த ஃபோன் ஒம்பதாயிரம் யுவானுக்கு சைனாவில் லான்ச் ஆயிருக்கு. கன்வெர்ட் பண்ணிங்கன்னா ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபா இல்லை ஆயிரத்தி இரநூத்தம்பது டாலர்ஸ் ஏறக்குறைய. முக்கியமான விஷயம் என்னன்னா Honor இந்த ஃபோன் குளோபலாகவும் லான்ச் ஆக போகுதுன்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் அப்படி லான்ச் ஆகையில ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்க போகுது. இந்த Honor Magic V three பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Ash out.